Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன மாதம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். வரக்கூடிய ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நான்காவது மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதம் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். ஆடி மாதத்துக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. முதல்ல அதை வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த ஆடி மாத ராசி பலன் இன்னைக்கு எந்த ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோன்னா கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆடி மாதம் பாம்பு பழிவாங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பாம்பு பழி வாங்குறதுனா நிஜ பாம்பு கிடையாது, நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை சொல்கிறேன். ஸோ நிஜம்னு நினச்சிக்காதீங்க. ராகு கேதுவும் நிழல் கிரகமாக இருந்தாலும் பாம்பு கிரகங்கள். இது பழி வாங்குற மாதிரி ஆடி மாதம் இருக்குது. ஸோ ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட மாதமாக இல்லையா என்பதை பார்க்க போகிறோம். ஸோ ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலனை கடக ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதே போல் ஜூலை முப்பது வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியோடைய ஃபஸ்ட்டு பதினைந்து நாட்கள் உங்களுக்கு பயங்கரமாகவே இருக்கும். ஸோ ஆடி மாதத்தில் நிறைய மாற்றங்கள் கிரகங்களிடையே ஏற்படும். அதனால தான் பயங்கரமாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பலன் கிடைக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்துடைய சிறப்பை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிடுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம் என்று சொல்லிடலாம். ஆடி மாதத்துக்கு அத்தனை ஒரு கீர்த்தி இருக்குது. இதற்கு என்ன காரணம்? இவ்வளவு மாதங்கள் இருந்தாலும் இந்த மாதங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் திருமணங்கள் செய்யப்படாது. ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு வருடத்தில் மாதங்கள் இரு அயனங்களாக பிரிக்கப்படுது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சானிய புண்ணிய காலம் எனவும், தை முதல் ஆனி வரை உத்தராயண எனவும் பிரிக்கப்படுது. ஆடி மாதம் வரக்கூடிய இந்த தாட்சானிய காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கற்கடக மாதம் என்று கூறப்படும். இந்த மாதத்தில் சூரிய பகவானுடைய தேரானது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்கும். இந்த காலத்தில் பகல் பொழுது குறைவாகவும் இரவு பொழுது நீண்டும் இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதமாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சரிப்பார். கடகராசி என்பது ஸ்ரீ சந்திர பகவானின் ஆட்சி வீடு. சிவ அம்சமான சூரியன், சக்தி அம்சமான சந்திரன் ஆட்சி கிரகத்தில் சஞ்சாரம் செய்வாங்க. அதனால் சந்திரன் ஆளுமை இந்த மாதம் கூடுகிறது. சிவனை விட சக்திக்கே வல்லமை அதிகமாக இந்த மாதம் பிரபதி அளிக்கிறதுக்கு காரணம் இது கிரகங்கள் மூலிமா சொல்லப்படுது. அசட மாதம் என்று கூட இந்த ஆடி மாதத்தை கூறலாம். சக்தி மாதமாக வழிபட வேண்டும் என்று ஈஸ்வரன் ஈஸ்வரிக்கு அனுக்கிரகம் செய்த மாதமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் குறிப்பிடப்படுது. அதன் காரணமாக தான் இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு உகந்த வேப்பிலை, எலுமிச்சம்பழம், கூழ் ஆகியவை அர்ப்பணிக்கப்படுது. இந்த மாதத்தில் இன்னொரு காரணமும் இருக்குது. பிராணவாயு சக்தி வழக்கத்தை விட கூடுதலாக இருக்கும். இந்த பொருட்களை எல்லாம் நம்ம உபயோகிக்கப்படுறதுனால ஒரு முக்கியமான விஞ்ஞான ரீதியான காரணமும் இருக்குது. அதாவது காரணம் என்னென்னா, இந்த நாட்கள் ஆடி மாதம் வரும்போது உஷ்ணம் கூடி இருக்கும். அம்மனுக்கு படைத்த ஆடிக்கூழை சாப்பிடும் பொழுது கூழானது உஷ்ணத்தை குறைத்து உடலை சீரான வெப்பநிலையில் வைக்கும். அதுக்காக தான் இந்த மாத கூழ் சாப்பிடப்படுது. எலுமிச்சம்பழத்திற்கு கூட ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி இருக்குது. வேப்பிலை பற்றி கூறவே வேண்டாம். தீய சக்திகளையும் உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களையும் அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. இந்த மருத்துவ குணம் கொண்ட இலைகளை நாம் பயன்படுத்துவதற்கு ஆடி மாதத்துக்கு காரணமே இதுதான். ஸோ இந்த ஆடி மாதத்துடைய சிறப்பு தெரியாதவங்க இப்போ இந்த வீடியோவில் ஆடி மாதத்துடைய சிறப்பை தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ ஆடி மாதம் கடகராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஆடி மாதம் நீங்கள் இப்போ என்ன பலன்களை பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆடி மாதம்தான். ஸோ இந்த ஒரு முப்பது நாட்கள் இதெல்லாம் நடந்தே தீரும். அதை தான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே ஏதாவது ஒரு சிந்தனையிலேயே இருப்பீங்க. எப்போதுமே ஏதாவது ஒரு சிந்தனையிலேயே இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும்னா, உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அஷ்டமத்த சனியின் ஆதிக்கம் இருப்பதோடு சனியை செவ்வாய் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எனவே அலைச்சலை இந்த ஆடி மாதம் குறைத்து கொள்ளணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதிக விரயங்கள் மனக்கவலையை உண்டாக்கும். அதிக விரயங்கள் உண்டாகாத மாதிரி பார்த்துக்குங்க. இரவு நேர பயணங்களை மாற்றிக்கொள்ளுங்க, அது உங்களுக்கு நல்லது. பக்கத்தில் உள்ளவர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. விட்டு கொடுத்து செல்வதோடு பணியில் உள்ள மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்க, அதுதான் நல்லது. பத்தில் குரு இருக்கிறதுனால பதவி மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் போன்றவை தானாக வந்து சேரும். வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்குங்க, அது நன்மை உண்டு. ஸோ ஆடி மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் நவக்கிரகத்தில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவான் மேச ராசியில் சஞ்சரிக்கிறாரு. பத்தில் குரு வந்தால் பதவியில் மாற்றம் வரும் என்பது பழமொழி. ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய குரு பகவான் கேதுவை பார்க்கிறாரு. இதுதான் பாம்பு பழிவாங்குமா என்பதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த டைம் வரக்கூடிய இந்த மாற்றம் நல்ல மாற்றமாக அமையறதுக்கு வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. எப்படி இருந்தாலும் குருவுடைய பார்வை பலன் நீங்கள் பெற்றுட்டீங்கன்னாவே போதும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களில் பதிகிறது. குடும்பஸ்தானத்தில் குருவுடைய பார்வை பதிகிறதுனால சுபகாரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி சேர்ப்பீங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி உங்ககிட்ட வருவாங்க. கொடிகட்டி பறந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக மாறும். ஸோ இது எல்லாமே சாத்தியமாகிறதுக்கு ஆடி மாதம் வியாழக்கிழமை தோறும் நான் சொன்னது போல் குரு பகவானை வழிபாடு செய்து வாருங்க. பாம்பு பழி வாங்கக்கூடிய ராகு கேதுவால் எதுவும் உங்களுக்கு நடக்காது. அதாவது பாம்பு ரூபத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது உங்களை பழி வாங்காமல் தப்பிச்சு கொள்ளலாம். அதே போல் குருவுடைய பார்வை சுகஸ்தானத்தில் பதிகிறதுனால ஆரோக்கியம் உங்களுக்கு சீராகும். வீடு மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே மகிழ்ச்சி தரும். நல்ல காரியங்கள் கூட படிப்படியாக நடைபெற வழிபிறக்கும். ஆறாவது இடத்த குரு பார்க்கறதுனால உத்தியோக முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. ஒரு சிலர் நீங்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுயதொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டினீங்கன்னா தாராளமாக காட்டலாம். கடன் சுமை பாதிக்கு மேல் குறைய புதிய வழி பிறக்கும். வாழ்க்கை தரம் உயர புதிய முயற்சி எடுக்கணும். கண்டிப்பாக உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகும். ஸோ குருவுடைய பார்வை பலன் வந்து ஆடி மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை பெற்றுத்தரும். அதே போல் ஆடி ஏழாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக வராரு. இவர் தனஸ்தானத்துக்கு வரும்பொழுது நன்மை தீமைகள் கலந்தே உங்களுக்கு நடைபெறும். குறிப்பாக வருமானம் உங்களுக்கு உயரும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் கூட வரலாம். தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய வேலைக்கான அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்க. உத்தியோகத்தில் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுக்க வேண்டாம். உங்கள் முன்னேற்றத்தையும் முன்னதாக செல்வதன் மூலம் பாதிப்புகள் ஏற்படும். அதனால தான் சொல்கிறேன், வாகன பழுதுகளும் வாகன மாற்றங்களும் வந்து சேரும். அது உங்களுக்கு ஒரு வகையில் நல்லது தான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் கூட உங்களோட ராசிக்கு ஆடி மாதம் பலன் இருக்குது. அதே போல் பொது வாழ்வில் உள்ள உங்களுக்கு போராடி வெற்றி பெறக்கூடிய யோகம் ஆடி மாதம் உண்டு. வியாபார தொழில் செய்பவர்கள் போட்டிகளை தாண்டி லாபம் குவிப்பீங்க.
உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிக அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். மேல் அதிகாரிகளை பகைத்து கொண்டீங்கன்னா உங்களோட வேலைக்கு ஓல வந்துடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. பெண்களுக்கு விரயங்கள் அதிகரித்தாலும் வருமானம் ஓரளவு வந்து கொண்டே இருக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல பெண்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு நாட்கள் ஆடி மாதம் இருக்கும். ஸோ இந்த ஆடி மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இருக்க நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டிய நிறம் வண்ணம் என்னென்னா வயலட். வயலட் நிறத்தில் இருக்கக்கூடிய கைக்குட்டையோ ஆடையோ அணிந்தீங்கன்னா ஆடி மாதம் உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்ட மாதமாக இருக்கும். ஸோ ஆடி மாதம் கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கடக ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும். தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.